65. டெர்மினாலியா அர்ஜுனா மருத மரம் அல்லது அர்ஜுன் ட்ரீ. அர்ஜுன் ட்ரீங்க, அர்ஜுன்ங்கிற வார்த்தை வந்து மகாபாரதத்தில் ஒரு கம்பீரமான வார்த்தை இல்லையா? அர்ஜுனன் கரெக்டா? ஸோ அந்த பேர் வச்சிருக்கான். இதை யாரும் நம்ம வைக்கல, வெள்ளைக்காரன் எங்கேயோ என்னைக்கோ வச்சிருக்கான். டெர்மினாலியா அர்ஜுனானே பேர் வச்சிருக்காங்க. நம்ம நேட்டிவ் ட்ரீ நம்ம ஊரில் இருக்குது, காடுகளில் இருக்குது. காடுகளில் வாய்க்கால் கரைகள்லையும் பெரிய பெரிய தண்ணி கரைகளையும் இந்த மரங்களை அதிகமாக பார்க்கலாம். இது மரங்கள் வந்து அதிகமாக தண்ணி கரையில், அது என்ன சொல்லலாம், சாயில் வந்து லூஸ் சாயிலாக நிற்கிறதுனால அந்த வேர்களை எப்படி உருவாக்குது பாருங்க. இந்த உருவாது இல்லையா? இது வந்து இப்படி இப்படி இங்கே வரைக்கும் போயிடும். பெருசு பெருசாக நீள நீளமாக அப்படியே பெரிய பட்டை பட்டையாக அப்படி வைக்கும். இது வந்து ஒரு ஸ்டே வயரை இழுத்து கட்டின மாதிரி ஒரு மரம் அசையாமல் இருக்கா, கீழே வந்து சாயில் லூஸாக இருக்குது, தண்ணியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? ஸ்ட்ராங்காக நிற்கணும். அப்போ இப்படி ஸ்பெஷலாக ஒன்று உருவாக்கிடும். இது மரம் எவ்வளோ கூட பெருசாகுதோ அவ்வளோ கூட இந்த பட்ரஸ் கூடிக்கிட்டே போகும். சில நேரம் இங்கேருந்து இப்படி போகும், அவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துடும், பெருசு பெருசாக வளரும். இந்த பட்ரஸ் ரூட்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னாலே அது ஒரு தண்ணி கரையில் வளரக்கூடிய மரம்னு அர்த்தம். இந்த இது அல்லது சாயில் வந்து லூஸாக இருக்கிற சாயில் வளரக்கூடிய மரம்னு அர்த்தம். இது பட்டை உரிகிறது ஒரு நேச்சர். இது இதில் பட்டை உரி இந்த ஒரு இது இல்லையா? ஸோ பீலிங் ஆஃப் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த பீலிங் ஆஃப் பார்க்குங்கிறது என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர். மரம் நல்லா வலுவலும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறது, ரொம்ப அழகான ஒரு மரம், கம்பீரமான மரமும் கூட. மேலே அந்த இலையில கீழே இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். இந்த இலையினுடைய அடிப்பகுதியில் ஒரு சின்ன கிளாண்ட் ஒன்று இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்கு இல்லையா, ஒரு சின்ன புள்ளி வச்ச மாதிரி ஒன்று இருக்கா, வெள்ளை பேக்ரவுண்டில் தெரியும். இந்த அந்த சைடு இருக்கு பாருங்க.
ம்.
ஆமாம்.
எண்டில்.
ஆமாம், இலையினுடைய அடிபாகத்தில் ரெண்டு கிளாண்ட் இருக்கும், சின்ன கிளாண்ட் இருக்கும். அது இதனுடைய கேரக்டர். நீங்கள் பார்த்தோன்னு சொல்லிடலாம், இது மருதம், இந்த மரம் மருத மரம் தான் சொல்லலாம் ஈஸியாக. ஸோ துவர்ப்பி இதனுடைய முக்கியமான ஆஸ்ட்ரிஞ்சன் கேரக்டர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர். இது வந்து ஹார்ட் டிசீஸுக்கு இருக்கு.
சார் எறும்பு சார்.
சரி, ஹார்ட் டிசீஸுக்கு இது அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. மருதம் பட்டை பவுடர் பண்ணி மார்க்கெட்டில் கிடைக்குது. யாரா ஹார்ட் டிசீஸ் இருக்குது, ஹார்ட் வீக்காக இருக்குது அப்படின்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்கன்னு சொல்லி எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லலாம்.
எஃபெக்டிவாக இருக்கும் சார். எந்த வித இது இல்லாமல் கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும்.
ஆமாம், நல்ல தோற்கக்கூடிய பொருள்.
கார்டியாக் பெஸ்ட்டு கார்டியாக் டானிக்.
ஆமாம், டேனின் நிறையா இருக்குது அப்படின்ன உடனே அது டேனின் நிறையா இருந்தாலும் அது வந்து நல்ல மருந்து தான் அது. ஸோ இது ஒரு இது கூட இருக்கும்,
ஒரு 50 வருஷம் மேலே இருக்குமா சார் இது? இது மருதம் கூடவே இருக்குங்களா சார்?
தேனுங்கிறது தேயிலையில் இருக்கிறது, டீயில் இருக்கிறது.
ஸ்லோ க்ரோத்து தான். டீ சாப்பிடலாம். டீ ஆகிதான் லைட் டீ உங்களுக்கு நல்ல டீயாக சாப்பிடலாம். அம்மா சாயம் முக்கனை குச்சியை போட்டு குச்சி குச்சியாக போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
திக்னஸ் திக்காகவே இருக்கும்.
ஆமாம், நல்லா பட்டை இதில் நிறைய சூப்பராக இருக்கும்.
பார்க்கு திக்காகவே இருக்கும்.
மருதம் பட்டைங்கிறது ஒரு பிரபலமான ஒரு கான்செப்ட் அது. மருத மரம், மருத மரம் அதான் சொல்லலாம், மதுரையின் மரம், மருத மரம், மதுரையுடைய மரம், மருத நிலத்தினுடைய மரம். ஸோ இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இதில் சொல்லலாம். ஸோ வயல்கள் அதிகமாக இருக்குது, வாய்க்கால் அதிகமாக இருக்குன்னா தண்ணி கரை, தண்ணி கரையில் மரம், இது இப்படி யோசிச்சு பாருங்கள். ஸோ மதுரைன்னு ஒன்று சொல்கிறோம்ல, மதுரை வந்து மருதை தான் கரெக்ட்.
மருதம்
ஆக்சுவலாக நம்ம தான் மதுரைன்னு மருவிச்சு பேசிகிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு
ஆனால் கிராமத்துக்காரங்களும் அவன் மருதைன்னு தப்பாக சொல்லலாம்னு சொல்லிட்டு இருப்பான்.
மருது என்னன்னு சொல்கிறாங்க.
பட் அப்படி இல்லை, மருதை தான் கரெக்டு. மருத மரத்தை அடிப்படையாக வச்சு, மருத நிலத்தை அடிப்படையாக வச்சு அந்த ஊருக்கு பேர் வச்சதாக ஒரு சில வரலாறுகள் சொல்லப்படுது. அதுக்கு முக்கியமான ஒரு மரமாக நம்ம அந்த மரத்தை பார்க்கலாம். ஸோ மருத மரம், மருத மரம்ங்கிறது மருத நிலத்தின் மரம். மருத நிலம், நம்ம மதுரை வந்து மருத நிலம் ஆக்சுவலாக.
வயலும் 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 சார்ந்தது.
ஆமாம், எங்கெல்லாம் ஆறுகள் ஓடுதோ அங்கெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வயல்கள் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு மரமாக நம்ம இதை பார்க்கலாம். ஸோ ஒரு முக்கியமான மரமும் கூட இது.
இந்த மருத மரத்தை பொறுத்தளவில் சார் சொன்னார்,
எங்கே இருக்குன்னு தெரியல, சரி பார்ப்போம்.
சார் சொன்னார், இதனுடைய தாவரவியல் பெயர் டெர்மினாலியா அர்ஜுனா. வெள்ளைக்காரன் பேர் வச்சது அர்ஜுனன் பேரை ஏன் வைக்கணும்? மகாபாரத கேரக்டரு. மகாபாரதத்தில் அர்ஜுனன் அம்பு விட்டான்னா அவ்வளவு பாயிண்ட்டாக இருக்குமா. அது மாதிரி இதய நோய்க்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்துன்னு உலகத்தில் இருக்குன்னா இந்த மருத மரம் ஒன்று தான். இது இதயத்தில் ஓட்டை விழுந்தாலும் சரி, இதய அடப்புனாலும் சரி, இதயம் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா மருதம் பட்டை, இந்த பட்டை எடுத்து நல்லா பவுடர் பண்ணி, இல்லை நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்கள். ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஹார்ட்டு கூட நார்மலுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் மருத மரத்தில் இருக்குது. மருத மரத்துக்கு ஈடு என இதய நோய்க்கு வேறு எந்த மருந்துமே கிடையாது. இதுதான் சூப்பர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இதய நோய் உள்ளவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் இந்த மருத மரம்.
சரி வாங்க.